வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தில் தான் முடிஞ்சிருக்கு. 60,500 ஆல்மோஸ்ட் தொற்றுச்சு. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்துலையாவது நம்மளுக்கு வந்து சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்தவரைக்கும் ஒரு கிராம் 105 காணப்பட்டது. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 105 ரூபாயா இருக்குது. 8 கிராம் 840 ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 840 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் ஏதாவது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஆனால் ஏற்றம் சரிவு தான் இருக்க போகுது. மேலும் 1,09,000லேருந்து நம்மளுக்கு 98,000 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,242 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8,242 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 65,936 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 65,936 காணப்படுது. இது மேலும் அதிகபட்சமாக 68,000லேருந்து குறைந்தபட்சமாக 60,950 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,555 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,555 ரூபாயா நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 8 கிராமோட விலை 60,440, ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 60,500 தொற்றுச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 60,440 காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இது மேலும் நம்மளுக்கு வந்து 63,550லேருந்து குறைந்தபட்சமாக 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றத்துக்கான காரணம் நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையாக காணப்பட்டாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக என்னென்ன காரணிகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 18 பைசா என்கிற சரிவில் காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக 86 ரூபாயிலே நீடிக்கிறது. இது மேலும் இந்திய ரூபாய்க்கு எதிராக ஓரளவுக்கு சரியும் போது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் சரிய வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் அதற்கு தொடர்ச்சியாக இப்பொழுது சரிவில் காணப்படும் அமெரிக்க டாலரின் மதிப்பு மேலும் தொடர்ச்சியாக சரியும் போது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு ஓரளவை தாண்டி உயர்ந்தனால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை எப்பொழுது வேண்டுமானாலும் அதிரடியான சரிவை சந்திக்கலாம். ஏனென்றால் அமெரிக்க டாலரின் மதிப்பிலேயே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு ஓரளவை தாண்டி உயரும் போது அந்த அளவை தாண்டி தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை எப்பொழுது வேண்டுமானாலும் சரியலாம்.